திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் நானூற்று முப்பத்தி ஐந்து, அதிகாரம் குற்றம் கடிதல். ஓர் ஊரில் நான்கு நண்பர்கள் இருந்தனர். அவர்களில் மூன்று பேர் எல்லா சாஸ்திரங்களையும் வித்தைகளையும் நன்கு கற்று இருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு பொது அறிவு என்பது சிறிதும் கிடையாது. நான்காம் அவன் அவர்களைப் போன்று படிக்கவில்லை என்றாலும் உலகை பற்றிய பொது அறிவு பெற்றிருந்தார். ஒரு நாள் இவர்கள் நால்வரும் ஒரு காட்டு வழியே அருகில் உள்ள ஒரு நகரத்திற்கு சென்று கொண்டிருந்தனர். அப்போது வழியில் ஓரிடத்தில் இறந்த ஒரு சிங்கத்தின் எலும்புகளை கண்டதும் முதலாம் அவன், நாம் கற்ற வித்தையை இப்போது சோதித்து பார்ப்போம். நான் இந்த சிங்கத்தின் எலும்புகளை ஒன்று சேர்த்து அதன் உடற்கூட்டை பழையபடி உருவாக்குகிறேன் என்றான். அதை கேட்டதும் இரண்டாம் அவன், நீ அப்படி செய்தால் நான் இந்த உடலில் சதையும் இரத்தமும் வரச் செய்து உடலின் மீது தோலையும் உண்டாக்கச் செய்கிறேன் என்றான். உடனே மூன்றாம் அவன், நீங்கள் இருவரும் அப்படி செய்து விட்டால் நான் இதற்கு உயிரை கொடுத்து விடுகிறேன் என்றான். அப்பொழுது நான்காம் அவன், நீங்கள் எதை வேண்டுமானாலும் செய்யுங்கள், ஆனால் இதற்கு உயிரை மட்டும் கொடுத்து விடாதீர்கள். இது உயிர் பெற்றால் முதல் வேலையாக நம்மைத்தான் கொல்லும் என்றான். அவர்கள் உடனே, உனக்கு ஒன்றும் தெரியாது என்றனர். உடனே நான்காம் அவன், உங்கள் விருப்பப்படி செய்யுங்கள் என்று கூறிவிட்டு ஒரு மரத்தின் மீது ஏறிக்கொண்டான். அதன் பிறகு அவர்கள் மூவரும் அவர்கள் கூறியபடியே செய்யத் தொடங்கினார்கள். மூன்றாம் அவன் அதற்கு உயிர் கொடுத்ததும் உயிர் பெற்று எழுந்த சிங்கம் எதிரில் இருந்த அந்த மூவரையும் அடித்துக் கொன்றது. மரத்தின் மீதிருந்து அதை கண்ட நான்காம் அவன், எவ்வளவுதான் படித்திருந்தாலும் உலக அறிவு இல்லாவிட்டால் முடிவு இதுபோன்ற அழிவுதான் என்று கூறினான். சிங்கம் அவ்விடத்திலிருந்து அகன்றதும் மரத்திலிருந்து இறங்கி தனது ஊருக்கு திரும்பிச் சென்றான். துன்பம் வருவதற்கு முன்பே அது வராமல் காத்து கொள்ளாதனுடைய வாழ்க்கை நெருப்பின் முன்னே உள்ள வைக்கோல் போர் போன்று அழிந்துவிடும் என்பதை வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். துன்பத்தில் துவழ்தல் அழிவு, வருமுன் காப்பதே அறிவு.